நண்பர்களே, நான் துன்பங்கள் படுமுன் உங்களோடு இந்த பாஸ்கா விருந்தை உண்பதற்கு மிக மிக ஆவலாயிருக்கிறேன்.
ஆண்டவரே, இந்த பாஸ்கா கடைசி பாஸ்கா தானா?
இறை ஆட்சியில் இது நிறைவேறும் வரை இதை நான் உண்ண மாட்டேன் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
போதகரே, அந்த அரசு எப்போது வரும்? அதில் பதவிகள் எப்போது கிடைக்கும்?
நீண்ட நாட்களாக உங்கள் நடுவில் இருக்கிறேன். இன்னும் உலக காரியத்தை அதிகமாக தேடுகிறீர்கள். நான் சோதிக்கப்படும் போது என்னோடு இருந்தவர்கள் நீங்களே. என் தந்தை எனக்கு ஆட்சி உரிமை கொடுத்திருப்பது போல உங்களுக்கும் கொடுக்கிறேன். ஆகவே என் ஆட்சி வரும்போது நீங்கள் என்னோடு பந்தியில் அமர்ந்து உண்டு குடிப்பீர்கள். பன்னிரு குலத்தவருக்கும் தீர்ப்பு வழங்க அரியணையில் அமர்வீர்கள். பிற இனத்தவரின் அரசர்கள் மக்களை அடக்கி ஆளுகின்றார்கள். அதிகாரம் காட்டுகின்றவர்கள் நன்மை செய்பவர்கள் என அழைக்கப்படுகின்றார்கள். ஆனால் நீங்கள் அப்படி செய்யலாகாது. உங்களுள் பெரியவர் சிறியவராகவும் ஆட்சி புரிபவர் தொண்டு புரிபவராகவும் ஆக வேண்டும். யார் பெரியவர்? பந்தியில் அமர்ந்திருப்பவரா அல்லது பணிவிடை புரிபவரா? பந்தியில் அமர்ந்திருப்பவர் அல்லவா? நான் உங்கள் நடுவே பணிவிடை புரிபவனாக இருக்கிறேன். என் அன்பு சீடர்களே, அமருங்கள்.
நம் ஆண்டவர் என்ன செய்ய போகிறார்?
சீமோனே, உன் பாதங்களை காண்பி.
ஆண்டவரே, நீரா என் பாதங்களை கழுவுவது?
நாம் செய்வது இன்னதென்று இப்போது புரியாது, பின்னரே புரிந்து கொள்வாய்.
நீர் என் பாதங்களை கழுவ நான் ஒருபோதும் விடமாட்டேன்.
நான் உன் பாதங்களை கழுவாவிட்டால் என்னோடு உனக்கு பங்கில்லை.
அப்படியானால் ஆண்டவரே, என் பாதங்களை மட்டுமல்ல, என் கைகளையும் தலையும் கூட கழுவியருளும்.
குளித்து விட்டவன் தன் பாதங்களை மட்டும் கழுவினால் போதும், அவன் முழுவதும் தூய்மையாக இருக்கிறான்.
அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார். அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார். கிறிஸ்துவின் அன்பு நம்மையெல்லாம் ஒன்றாய் கூட்டி சேர்ப்பதுவே. அவரில் அக்களித்திடுவோம் யாம், அவரில் மகிழ்ச்சி கொள்வோமே. அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார். ஜீவிய தேவனில் தந்திடுவோம், அவரில் அன்பு செய்திடுவோம். ஏறிய உள்ளத்துடனே யாம் ஒருவரை ஒருவர் நேசிப்போம். அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார்.